ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம பார்க்க போறது கோச்சார பலன்கள். என்ன தலைப்பு சொல்லியிருக்கோம், இதை பார்க்காம பலன்கள் பார்க்காதீங்க, கோச்சார பலன்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்பனா எப்படி பார்க்கறது அப்படின்னா கோச்சார வேதையை பாருங்க. கோச்சார பலன்கள் பலவிதமா சொல்லலாம். சந்திரனை வச்சு மற்ற கிரகங்கள் சந்திரனுக்கு எங்க போகுதோ, ராசிக்கு எங்க போகுதோ அதை வைத்து பலன்கள் நல்லது கெட்டது சொல்றதுதான் கோச்சார பலன்கள். இதுல வேதை அப்படின்னு இருக்கு. இந்த வேதையை பார்க்காம கோச்சார பலன்கள் பொதுவா பார்க்கும் பொழுது நல்லது கெட்டதாகவும் கெட்டது நல்லதாகவும் மாறி நடக்கும். அது எப்படின்றதை தான் நாம இந்த வீடியோவில் தெளிவா பார்க்க போறோம். ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு மிக சிறந்த ஒரு வீடியோவா இது இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இன்றைய நாள்ல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றதையும் 12 ராசிக்கு நாம இங்க விளக்கமா கொடுக்க போறோம். பாருங்க. அதாவதுங்க கோச்சார வேதை அப்படின்னா என்ன அப்படின்னா, கோச்சாரத்துல நல்ல பலன் தரக்கூடிய ஒரு கிரகம் கெட்ட பலன் தருது அப்படின்னு சொன்னா வேதை அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும். இந்த ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது நல்லது நடந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் வேதை. அதெல்லாம் எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ பிருகுநந்தி நாடி பிரகாரம் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா போற ராசியில குரு, சுக்கிரன், புதன் இது போன்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா ஏழரை நாடு சனி தீமையை தராது, நன்மையை தரும் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். அதே சமயம் ஒருத்தருடைய ஜாதகத்துல அவர் ஒரு இப்ப கும்பராசி அப்படின்னு சொன்னா கும்பராசிக்கு கும்பராசியிலேயோ அல்லது மீனத்திலேயோ குருவோ சுக்கிரனோ புதனோ இல்லை, கும்பராசியிலும் இல்லை, ஆனா அவருக்கு வந்து நல்ல பலன் நடக்குது அப்படின்னா இங்க என்ன காரணம், அதைத்தான் தெளிவா நம்ம பார்க்க போறோம். அதாவது முதல்ல அதுக்கு நாம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு கிரகம் எந்த வீட்டுல இருந்தா நல்லது, எந்த வீட்டுல இருந்தா கெட்டது அப்படின்ற விஷயத்த தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்போ படத்தை பாருங்க. சூரியன் சந்திரனுக்கு, அதாவது உங்க ராசிக்கு, சந்திரன் உள்ள இடம்தான் ராசி, உங்க ராசிக்கு 3, 6, 10, 11 போகும்பொழுது நன்மையை செய்வார்.
எந்த இடத்துல கெட்டது செய்வார்? மற்ற இடங்கள்ல, அதாவது 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இந்த இடங்கள்ல சூரியன் கோச்சாரத்துல போகும்பொழுது கெடுதலை செய்வார். அதே போல சந்திரன் வந்து நாளுங்க. இந்த நாள்ல என்ன நடக்கும், இந்த மணி நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்றத சந்திரனுடைய கோச்சாரத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில உங்க ராசிக்கு சந்திரன் 1, 3, 6, 7, 10, 11 போகும்பொழுது நன்மைகள் செய்வார். இதுல நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது ராசி இருக்கிற இடத்திலேயே சந்திரன் போகும்போது மனக்குழப்பமும் வரும். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல கெட்டவர்? 2, 4, 5, 8, 9, 12 இந்த இடத்துல கெட்டவர். அதே போல உங்க ராசிக்கு 3, 6, 11 செவ்வாய் போச்சுன்னா நன்மைகள் செய்யும், தீமைகள் மற்ற இடங்கள். புதன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 2, 4, 6, 8, 10, 11 இந்த இடங்கள்ல போகும்போது நன்மை செய்யும். அதுக்கு இல்லாத இடங்கள் தீமை செய்யும் பாருங்க. இப்ப குரு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல போகும்பொழுது நன்மை செய்யும். இதுதான் குரு பலன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிலருக்கு குரு பலன் இல்லாமலே திருமணம் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் இப்ப பார்க்க போறது தான். அதே போல சனி 3, 6, 11, ராகு கேதுவும் அதே தான். இப்போ எந்த இடத்துல நல்லது, எந்த இடத்துல கெட்டது அப்படின்றத நாம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்றத இந்த கட்டத்தை பாருங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. அதாவது நல்லா கவனிங்க. இப்போ கோச்சார சந்திரன் மேல இருக்கிறது பாருங்க, நல்லா கவனிங்க. மேல இருக்கிறது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 போட்டிருக்கேன் இல்லையா? இது சந்திரன் இருக்கக்கூடிய பாவங்கள். அதாவது இப்ப சந்திரனுக்கு 1ல சூரியன் போறாரு அப்படின்னு எடுத்துக்கணும். சந்திரன் இருக்கிற இடத்துக்கு 2ல சூரியன் போறாரு அப்படின்னு அர்த்தம். சந்திரனுக்கு 3ல சூரியன் போறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு குரு 6ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. குரு 6ல இருக்கிறத மேல அட்டவணையில பாருங்க, பச்சையா இருக்குது. நான் காட்டுறத பாருங்க. இங்க 6ல குரு போறாரு. அதே 6ல வேற கிரகம் இருந்துச்சுன்னா குருவோட தீமையான பலன்கள் நடைபெறாது. இப்ப குரு எங்க இருந்தா தீமை? 6ல இருந்தா தீமை.
குரு 1ல இருந்தா தீமை, 8ல இருந்தா தீமை, 4ல இருந்தா தீமை, 6ல இருந்தா தீமை, 12ல இருந்தா தீமை. இதுக்கு பாடலே இருக்கும். மச்சமா முனி காலில் விலங்கிட்டது ஆறிலே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அப்ப 6ஆம் இடத்துல போகும் பொழுது யாருக்கு இப்ப 6ஆம் இடத்துல போகுது? தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல போகுது. அப்ப 6லே ஒரு கிரகம் இருக்குது, அதே கோச்சாரத்துல ரிஷபத்துல வேற ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னா குருவோட தீய பலன்கள் நடக்காம நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்றதான் இந்த அட்டவணையில நம்ம சொல்லக்கூடியது. உதாரணத்துக்கு சனி பாருங்க. சனி ஜென்ம ராசியில போயிட்டு இருக்குது. அதே ஜென்ம ராசியில இங்க வேற ஒரு கிரகம் இருக்குங்க. வேற ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா சனியோட தீய பலன்கள் நல்ல பலன்களா மாறி தரும். இங்கதான் கெட்டவர் நல்ல பலனை தராரு அப்படின்னு அர்த்தம். அதே சனி 2ஆம் வீட்டுல போறாரு, அதாவது கோச்சார சந்திரனுக்கு 2ல போறாரு அப்படின்னு சொன்னா, அதே கோச்சார சந்திரனுக்கு 2ல வேறு ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா 7.5 நாடு சனி இங்க கெடு பலன்களை செய்யாது. இன்றைய தேதியில, அதாவது 8வது மாசம் ஆகஸ்ட் மாசம் 2024ல இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்றைய நாள் அப்படின்னா இன்னைக்கு என்ன தேதி? 17/8/2024. இதுல பாருங்க, இது மேஷ ராசி. பச்சையா இருக்கிறதுனால இது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு தீய பலன்கள் ஏதாவது கிரகங்கள் தருமா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்த அட்டவணை பிரகாரம் மெயினா வந்து பார்த்தோம்னா ராகு 12ல இருக்கு. ராகு 12ல இருக்கும் பொழுது பாருங்க, மேஷ ராசிக்கு ராகு 12ல இருக்குது. வேதை ஸ்தானம் வந்து 11. அப்போ ராகுவுக்கு 11ல சனி இருக்கிறதுனால ராகுவோட கெடு பலன்கள் குறைந்திருக்கும். இப்படிதான் பார்க்கணும். இப்போ மேஷ ராசிக்கு 2ல வந்து என்ன இருக்கு? குரு இருக்கு. மேஷ ராசிக்கு 2ல குரு இருக்கு. மேஷ ராசிக்கு 2ல குரு இருந்தா தனவரவு, குடும்ப சுபிட்சம், திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வருமானம் நல்லா இருக்கும். இப்படி எல்லா சுப பலன்களையும் சொல்லலாம். ஆனா மேஷராசிக்காரங்களை கேட்டா, சார் டிவியில பாக்குறேன், பேப்பர்ல படிக்கிறேன், எல்லாமே நல்ல பலன் போட்டிருக்காங்க சார், ஆனா குரு நல்லது செய்யற மாதிரியே தெரியலையா சார் அப்படின்னுவாங்க. இங்க பாருங்க அட்டவணைய, குரு 2ல இருந்தா 12ல வேற ஒரு கிரகம் இருந்தா வேதை. அப்ப பாருங்க, மேஷ ராசிக்கு 12ல அதாவது மேஷராசிக்கு 12ல வேற ஒரு கிரகம் இருக்கு. அதாவது மேஷராசிக்கு 12ல வேற ஒரு கிரகம் இருக்கிறதுனால இங்க வேதை இருக்கு, வேதை இருக்கு. அதனால குருவோட நல்ல பலன்கள் இங்க இந்த ஜாதகருக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். போக போக அடுத்த கட்டத்திலையும் பாருங்க, உங்களுக்கு புரிய வரும். இப்போ துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்க. துலா ராசிக்கு எந்த கிரகம் வேதை அப்படின்றத பாருங்க. சனி. சனி வந்து 5ல் இருக்குது, வேதை கிடையாது. இங்க பெரும்பாலும் வந்து பார்த்தீன்னு சொன்னா துலா ராசிக்கு 8ல வந்து குரு இருக்கு. அப்ப 8ல குரு இருந்தா தீமையான பலன்கள் துலா ராசிக்காரங்களுக்கு தரணும். வேதைஸ்தானம் 7. அப்ப 7ல ஏதாவது கிரகம் இருக்குதானா? இல்லை. அப்போ குருவோட தீய பலன்கள் துலா ராசிக்காரங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இப்போ தீய பலன் தரக்கூடியது என்ன? குரு. குரு வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறாரு? மிதுன ராசிக்கு, இது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 12ல குரு இருக்கிறாரு. பாருங்க, குரு 12ல இருக்கிறாரு. 11ல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா வேதை. இங்க 11ல எந்த கிரகமும் இல்லை. பாருங்க, ராசிக்கு 11ல எந்த கிரகமும் இல்லை. அப்போ குருவோட தீய பலன்கள் சுப விரயம், இங்க இவருக்கு சுப விரயம் நடந்துகிட்டு தான் இருக்கும். தசாபுத்தியை பொறுத்து அது ஆஸ்பத்திரி விரயமா கூட இருக்கலாம். அடுத்து பாருங்க, கடகராசி. கடகராசிக்கு 8ல சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசிக்கு 8ல சனி இருக்கும் பொழுது 7ல ஒரு கிரகம் இருந்தா சனியோட அஷ்டமத்து சனியோட கெடுபலன்கள் குறையும். இங்க இருக்கா பாருங்க, 7ல எந்த கிரகமும் இல்லை. அப்ப சனியோட ஆட்டம் கடகராசிக்காரங்களுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்த ராசி பாருங்க. இப்போ சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 7ல வந்து சனி கண்ட சனி அப்படின்னு அர்த்தம். 7ல கண்ட சனி. இங்க பாருங்க, சிம்மத்துக்கு 7ல சனி இருக்கு. 6ல ஒரு கிரகம் இருந்தா வேதை. இங்க கண்டச்சனி சிம்ம ராசிக்கு நடந்துட்டு இருக்குது அர்த்தம்னு அர்த்தம். இப்போ கேதுவுக்கு 2ல வந்து ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னா அதே 2ல இன்னொரு கிரகம் இருந்தா வேதை.
அப்ப இங்க வேதையா வந்து கேது வந்து கெடுபலன்ல குறைச்சி செய்வார் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். கன்னிராசி. கன்னிராசிக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சனி வந்து எங்க இருக்கிறாரு? 6ல இருக்கிறார். சனி 6ல இருந்தா என்ன பலனுங்க? வெற்றி, வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. கன்னிராசிக்காரங்க பாருங்கன்னா இப்ப ரொம்ப மீள முடியாத கஷ்டத்துல இருப்பாங்க. குடும்ப கஷ்டம், பிள்ளைங்க படிக்கல, பிள்ளைங்க கல்யாண வயசுல இருந்தா கல்யாணம் ஆகல, தொழில் சரியில்லை, தொழில்ல கூட்டாளியால பிரச்சனை. சார் கன்னிராசிக்கு 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி நல்ல இடத்துல இருக்கிறாரு சார், இங்க நல்ல பலனே சொல்றாங்க. குருவும் 9ல இருக்குது, உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்றாங்க. ராகு கேது மட்டும்தான் சரியில்லை, ஆனா எங்களுக்கு இப்படிப்பட்ட பலன் நடக்குதே சார் அப்படின்னு சொன்னா, இந்த கன்னிராசிக்கு சனி 6ல இருக்கிறாரு. அப்போ 9ல ஒரு கிரகம் இருந்தா வேதை உண்டு. அப்போ 6ல சனி கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை 9ல இருக்கிற வேறொரு கிரகம் வேதையா இருந்து அவர் செய்யக்கூடிய நன்மைகளை இங்க தீமையா மாத்துது, நன்மை செய்ய விடாம தடுக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப புரியுதுங்களா? இப்படித்தான் நம்ம வேதை பார்க்கணும். அடுத்து பாருங்க, துலா ராசிக்கு ஏற்கனவே பார்த்தாச்சு. அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு என்ன இப்ப தீயம்பலன் இருக்குங்க? விருச்சகத்துக்கு சனி 4ல இருக்குது, அது அர்த்தாஷ்டம சனி. வேதை பார்த்தீங்கன்னா 3ல இருந்தா வேதை. அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு கெடுபலன் சனியால உண்டு. இப்போ குரு வந்து 7 இருக்கு, நல்ல பலன்கள் தான். அதே 3ல ஒரு கிரகம் இருந்தா வேதை. அப்ப இவருக்கு அவ்வளவா தீய தரப்படக்கூடிய பலன்கள் எதுவும் இல்லை. அடுத்து தனுசு ராசிக்கு. இப்ப தனுசு ராசிக்கு பாருங்க, நாம ஏற்கனவே வந்து உதாரணத்துக்கு ஆரம்பத்திலே சொன்னோம், குரு 6ல இருக்கிறது கெடுபலன். குரு 6ல இருக்கிறது கெடுபலன். நல்லா கவனிங்க, ஜோதிடம் கத்துக்கிறவங்க இதை நல்லா கவனிச்சிங்கன்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு எப்படி கோச்சார பலன் சொல்றதுன்றத ஈஸியா சொல்லலாம். இப்ப நான் இந்த வீடியோல முழுசா சொல்லிட முடியாது, இருந்தாலும் கூடுமான வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா 90% இங்க சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன். புரிஞ்சிக்க வேண்டியது உங்களுடைய திறமை. இப்போ குரு 6ல இருந்தா தீய பலன். அதே 6ல ராசிக்கு செவ்வாய் இருக்குதுங்க. அப்போ குருவோட தீய பலன்கள் இங்க நடக்காது. பிளஸ் செவ்வாய் 6ல இருந்தா நல்லது. அப்ப இவருக்கு கடன் அடையிறது, நோய் நீங்கிறது, மண்ணால நன்மை. இப்படி குருவோட காரகமும் நல்லதா இருக்கும், செவ்வாயோட காரகமும் நல்லதா இருக்கும். கவனிச்சு பாருங்க.
சார் எனக்கு 6ல இருக்கு சார், கெடுபலன்கள் சொல்றாங்க, ஆனா எனக்கு நல்லதா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தனுசு ராசிக்கு 4ல ராகு இருக்குங்க. தனுசு ராசிக்கு 4ல ராகு இருக்கு. அதே தனுசு ராசிக்கு 3ல சனி இருக்கு. இப்ப 4ல இருந்தா சுகம் கெடும், தாயாருக்கு வந்து கெடுபலன், சொத்துல கெடுபலன், இப்படி கெடுபலன்களா நடக்க வேண்டிய இந்த காலகட்டத்துல 3ல ஒரு கிரகம் இருக்கிறதுனால இங்க வேதையா இருந்து ராகு கேதுனுடைய தீய பலன்கள் குறையுது. இது தாங்க கோச்சார வேதை. அடுத்து பாருங்க, மகர ராசி. மகர ராசிக்கு 7.5 நாட்டு சனி. 2ல ஒரு கிரகம் இருக்கு. 2லே இன்னொரு கிரகம் இருந்தா தான் வேதை. இங்க 2ல கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா இல்ல, சனிதான் இருக்கு. வேற ஒரு கிரகம் இருக்குது, இங்க வந்து தவறா இருக்கு, அதை கவனிக்கணும். அடுத்து வேற ஒரு ராசியை பார்க்கலாம், கும்பராசி. கும்பராசிக்கு சனி ராசியிலே போகுது. அப்போ அந்த ராசியில வேற ஒரு கிரகம் இருந்தா வேதை. சனி 1ல இருக்கிறாரு, அந்த இடத்துல வேற ஒரு கிரகம் இருந்தா வேதை. அப்போ இங்க கும்பராசிக்காரங்களுக்கும் இப்போ சனியுடைய கெடுபலன்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆக மீன ராசிக்கு ராகு தீமை செய்யும், சனி தீமை செய்யும். இங்க பாருங்க, இது கரெக்டா நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா வேதை இல்லை. இந்த வேதையை நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த வீடியோவை திரும்ப நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்த அட்டவணை நன்மை தீமை எதுன்றதை புரிஞ்சுக்கிங்க. அடுத்து வேதை கொடுத்துருக்கிற அந்த அட்டவணையை பாருங்க. உதாரண ஜாதகங்களை நீங்க திரும்ப பாருங்க என்னைய தேதியில. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு 2-3 தடவை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் வரும். நீங்க கோச்சார பலன் மிக எளிமையா சொல்லலாம். அடுத்த வீடியோல பிருகுநந்தி நாடி முறை பிரகாரம் எப்படி கோச்சார பலன்கள் இன்னும் துல்லியமா சொல்லலாம், அதே போல என்னென்ன காரகத்துவத்தை எப்படி பயன்படுத்தி சொல்லலாம் அப்படின்றதையும் அடுத்தடுத்த வீடியோல போடலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்கள் அனைவருக்கும் நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.